ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம அப்புவோட லஞ்ச் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னடா அப்புவோடன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. பெரியவங்க இன்றைக்கி ஒரு மேட்ச் போயிருந்ததுனால அவங்களுக்கு லஞ்ச் வேண்டாமா, நாங்கள் கேண்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் குட்டி பாப்பா ரெடி ஆகிறதுக்குள்ளவே அவங்களுக்கு சப்பாத்தியும் பட்டாணி குருமாவும் கொடுக்கலான்ட்டு எல்லாமே பேக் பண்ணியாச்சு. திடீர்னு என்ன நினச்சாலும் தெரியல, அம்மா எனக்கு இன்றைக்கி ரைஸ் போதும்னு கேட்டாங்க. நானே ஷாக் ஆகிட்டேன். எப்போவுமே டிஃபன் போதும், எனக்கு இட்லி போதும், தோசை போதும், சப்பாத்தி போதும்னு சொல்கிறவங்க சடனாக எனக்கு ரைஸ் போதும்னு கேட்டாங்க. சரி கேட்குறாங்களேன்ட்டு நானும் கொஞ்சமாக ரைஸும் அதே மாதிரி அந்த குருமாவும் ஆக்கி கொடுத்துட்டேன். குருமா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், அதனால் அது போதும்னு சொன்னாங்க. பொரியல் நான் இந்த சப்பாத்தி கொடுத்து விடலான்ட்டு பொரியல் எதுவுமே இன்றைக்கி பண்ணல, இனிமே தான் பண்ணணும். உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் இதை தான் அவள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள். குட்டியாக இருக்கும்போது ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன காய் கொடுத்தாலும், அதாவது நான் ஊட்டி விட்டால் எல்லாமே சாப்பிடுவாள். கூடவே ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லாமே ஆண்டி இங்கே நின்று பக்கத்துலேயே எல்லாம் கொடுத்து விட்ட காயெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஃபிஃப்த் ஆயிடுச்சுங்களா, அதனால் அவங்க பக்கத்தில் நிற்கிறதும் இல்லை, இவங்க வந்து கொடுத்து விடுறத ஃபுல்லாக சாப்பிட்றதும் இல்லை. எவ்வளோ டைம் டீச்சர்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்லியாச்சு, பட் நோ யூஸ். சரி வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிடலையே, ஃப்ரூட்ஸ் ஆச்சு இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போன்ட்டு நான் ஆப்பிள் தான் கொடுத்து விட்டுருந்தேன். அதுலேயும் மேடம் கூடவே ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஆப்பிளில் சால்ட்டு போட்டு கொண்டு வந்தாங்களாமா, நல்லா இருந்ததாம்மா, அதனால் எனக்கு அதில் சால்ட்டு போட்டு கொடுங்கன்னு கேட்குது. ஆப்பிளில் சால்ட்டு போட்டு சாப்பிட்றதெல்லாம் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு கேள்விப்படுறேன். ஓகே, அவளுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணி கொடுக்கலான்னு பண்ணி கொடுத்தாச்சு.